அன்பு megatv நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, manadhodu pesu என்ற இனிய தலைப்பில் பல கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் வந்து இன்றைக்கி பெண்களுக்கு வந்து நிறைய புதுமையான விஷயங்கள் வந்து இந்த சமூகத்தில் உருவாகிக்கிட்டே வருது. பெண்களுடைய பரிமாண வளர்ச்சி, பெண்களுடைய சுதந்திரம், பெண்களுடைய பொறுப்புகள், கடமைகள், அவர்களோட பாத்திரங்கள், இதெல்லாம் வந்து பல வகையாக முன்னேறிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லணும். அதே நேரத்தில் இந்த முன்னேற்றம்ன்றது ஒன்று நடக்கிற அதே சமயத்தில் எல்லா நாடுகள்லேயும் ஏற்படுற அந்த ஒரு சமூக விதிகள், சமூக வாழ்வியல்கள், அதெல்லாம் வந்து வாழ்வியல் முறை, அந்த மாற்றமெல்லாம் வந்து நம்ம சமூகத்துலேயும் ஏற்பட தான் செய்யுது. அது வந்து ஒரு கான்சிக்வன்ஸ் தான், அது ஒரு விளைவு தான். ஸோ இந்த மாதிரி விளைவு ஏற்படும் பொழுது எப்படி அது வந்து குடும்பத்தை வந்து பாதிக்குது? ஸோ அது வந்து நல்லதா? அடுத்தது வந்து அந்த குடும்பம் அப்படிங்கிறதோட அர்த்தம் இப்போ எப்படிமா மாறிட்டு இருக்கு? ஸோ அந்த மாதிரி மாறும்பொழுது அகெயின் அந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து எப்படி தன்னைத்தானே அவங்க வந்து பார்த்து கொள்ள வேண்டும், இல்லை மற்றவர்களுடன் உறவாட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேச வேண்டியதாக இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ தலைமுறைகள் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 தலைமுறை இருக்கிற இடத்துல, that is தாத்தா பாட்டி, மகன் மருமகள், பேர பிள்ளைங்க, இந்த மாதிரி 3 தலைமுறை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தலைமுறை இடைவெளியினால் பெரிய மாற்றங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்படக்கூடிய அந்த எதிர்பார்ப்புகள் அதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கலைன்னா அந்த எதிர்பார்ப்புகளே வந்து எவ்வளோ தூரம் வைக்கலாம், ஒவ்வொருத்தரோட எல்லைகள் என்ன, இன்னைக்கு காலகட்டத்தில் எது எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய பேச வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து பெண்கள் அந்த காலத்தில் பொதுவாக பெண்கள் வந்து என்ன நினச்சாங்க, குடும்பத்தில் வந்து ஒரு பிரதானமாக எல்லாரையும் கவனிக்கிறதுனா அது பெண் தான். ஒரு ஆண் வந்து கவனிப்பார், ஆண் கவனிச்சா அது பெரிதாக பேசப்படும். ஐயோ எங்கள் அப்பா வந்து அவ்வளோ நல்லா கவனிப்பார் தெரியுமா அப்படின்வாங்க. அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷலாக பண்ண மாதிரி. ஸோ இப்போ ஆனால் யாருமே வந்து அம்மா வந்து எங்கள் அம்மா அப்படி கவனிப்பாங்க தெரியுமான்றதை ஸ்பெஷலாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அம்மானா வந்து கவனிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டட். நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு நல்லா சமையல் தெரியும், எங்கள் அப்பா எங்கள் அம்மா துணியெல்லாம் துவச்சி போடுவாங்க அப்படின்னு அப்படியே அது ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். கடந்த கால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் ஜோக் இருக்கும். பொண்டாட்டி புடவையை துவச்சி வளர்த்தினா அது வந்து மறைவாக பண்ணுற மாதிரி, இல்லை மற்றவங்க கமெண்ட் அடிக்கிற மாதிரி அப்படிலாம் இருந்த காலம் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆண்மைனா வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாமல் இருக்கிறது தான் ஆண்மை அப்படிங்கிற மாதிரி நம்ம சமூகத்தில் ஒரு காலத்தில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கிட்ட வந்தவர் ஒருத்தர் கவுன்சிலிங் பண்ணும்போது எங்களுக்கு சமையல் கட்டு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்வார். நாட்டுப்புறத்துலேருந்து வந்தவங்க, பெரிய வீட்டிலேருந்து.
வெங்காயம்லாம் வந்து எங்கே வச்சுருப்பாங்க வீட்டில், வெங்காயத்தை எப்படி உரிக்கணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. கிச்சன் பக்கமே வர சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கண்ணுலேருந்து தண்ணி வந்துடக்கூடாது எங்களுக்கு, வெங்காயம் நெடிப்பட்டு அப்படின்னு. ஸோ ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் இதெல்லாம் சொன்னாக்கா கண்டிப்பாக எந்த ஆணும் ஒத்துக்க மாட்டாங்க, பெண்ணும் ஒத்துக்க மாட்டாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்படியெல்லாம் ஒரு ஆண் பிள்ளையை வளர்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப தவறாக செய்கிறீங்க. அந்த பிள்ளையை வந்து நீங்கள் இண்டிபெண்ட்டாக வளர்க்கலன்னு அர்த்தம். ஏன்னா இன்றைக்கு வந்து வேலை நிமித்தமாக ஆம்பளை பசங்க எல்லா இடமும் போய் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒரு இடத்துக்கு போகும் பொழுது அவங்களோட தேவைகளை எப்படி லாண்ட்ரி பண்ணுறது, எப்படி சின்ன சின்ன சமையல் தனக்கு வேண்டிய இதை வந்து நம்ம எப்படி செய்து கொள்வது, தன்னைத்தானே எப்படி வந்து பராமரித்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஆணும் கற்றுக்கணும். எப்படி ஒரு பெண்ணுக்கு தெரியுதோ அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் தெரியணும். அது மாதிரி தெரியலைங்கிற பட்சத்தில் என்ன ஆகிடும், அந்த ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டிபெண்டன்சி வந்துடும். ஒரு பெண் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம அவங்கள தள்ளிடுறோம். ஸோ அது வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் சரியான ஒரு வளர்ப்பு முறை கிடையாது. அதே மாதிரி பார்க்கும் பொழுது பெண்ணுக்கும் வந்து இன்றைக்கி வேலை நிமித்தமாக பல இடங்களுக்கு போக வேண்டியது இருக்கும் பொழுது ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு இந்த டிரைவிங், தன்னைத்தானே வந்து கவனித்து கொள்ளக்கூடிய சில தைரியம், தனக்கு நின்று பேசுறது, stand up for yourself அப்படிங்கிற ஒரு இது விஷயம் எல்லாமே மற்றவங்ககிட்ட சொல்லி சொல்லி செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துலலாம் செல்லுபடியாகாது. ஸோ அதனால் தைரியமாக தனக்கு என்ன வேணும், தான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அட்டானமஸ் செல்ஃப் அட்டானமி அப்படிங்கிறது, அந்த டிசிஷன்ஸ் முடிவு எடுக்கிறது. ஸோ ஏன்னா பெண்கள் பொதுவாகவே எப்படி வளர்க்கப்படுறாங்கன்னா சார்பு தன்மையோடு வளர்க்கப்படுறாங்க. எல்லாமே வந்து அம்மா நான் அவங்க கூட பேசலாமாம்மா, அம்மா நான் இன்னைக்கு இந்த dress போட்டுட்டு போகலாமாம்மா, இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா, அந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா. ஸோ இதெல்லாம் வந்து இன்ஃபேக்ட் ஒவ்வொரு அம்மாவும் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட வந்து நான் பார்த்துருக்கேன், சில பெண்கள் ஃபோன் பண்ணி, அம்மா இன்னைக்கு வந்து நான் இந்த சமையல் பண்ணலான்னு இருக்கேம்மா, இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமான்வாங்க. அது அம்மாவுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். சரி என் பொண்ணு இன்னும் கூட என்ன கேட்காம ஒன்று செய்ய மாட்டா தெரியுமா அப்படின்வாங்க. ஆனால் ஆக்சுவலாக இந்த காலகட்டத்துக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் வளர்த்துருந்தீங்கன்னா தவறு. ஏன்னா அவங்களோட பியர்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 10 பேரில் 9 பிள்ளைங்கள் என்னன்னா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, நான் அம்மா நான் இன்னைக்கு இந்த புடவை எடுத்தேன், அம்மா நான் இன்றைக்கி இந்த ஷாப்பிங்கு போனேன் அப்படின்ற அப்டேட்லாம் இன்றைக்கி வந்து 9 பசங்க பண்ண மாட்டாங்க. அது வந்து டிஸ்டன்சிங் கிடையாது, அது வந்து க்ளோஸாக இல்லை, இன்டிமேட்டாக இல்லை அப்படின்ற அர்த்தம் கிடையாது. இன்றைக்கு வந்து தாய் பெண்ணுடைய மகளுடைய உறவு முறையில் வந்து எல்லைகள் அப்படிங்கிறது, அந்த ப்ரைவசி அப்படிங்கிறதெல்லாம் வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதுதான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆண்கள் வந்து அதை எதிர்பார்க்குறாங்க. எனக்கும் உனக்குமான வாழ்க்கையில் எதுக்கு சும்மா உங்கள் அம்மாட்ட அப்டேட் பண்ணிகிட்டு இருக்க, என்னவோ சமைச்சோம், என்னவோ சாப்பிட்டோம், எங்கேயோ போகிறோம், எங்கேயோ வரோம், முக்கியமான விஷயம் மட்டும் சொன்னால் போகிறது அவங்க அம்மாவுக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா எங்கேயோ வந்து எல்லாரும் இன்க்ளூட் பண்ணிக்க வேண்டாமே, அதாவது அந்த இன்க்ளூஷன் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான உரையாடல்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக ஏன் இந்த உரையாடல்கள் வந்து பெரியவங்க எதிர்பார்க்குறாங்க, ஏன் வந்து பிள்ளைகள் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்க்ளூஷன் சேர்த்துக்கொள்வது, நீயும் நானும் ஒரே குடும்பம் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வை தரும். ஸோ அது வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி. கூடவே மகளோ மகனோ கூடவே இருக்கணும்னு கிடையாது. எங்கேருந்தோ இருந்தால் கூட ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ போட்டு, அம்மா நினைக்கிது சமைச்சம்மா இப்படி வந்ததுமா நல்லா, ஸோ அது சொல்லும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ பட் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நேரம் இருக்கா? அடுத்தது நேரம் இருந்தாலும் மனது இருக்கா ஏய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்கிறது தான் வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ட்ரூத். ஏன் எல்லாருக்கும் அனுப்புகிற, இன்ஸ்டாகிராமில் போடுற, நீ வந்து ட்விட்டரில் போடுற, ஃபேஸ்புக்கில் போடுற, அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ண முடியலையானாக்கா அவங்களுக்கு வந்து சட்டுன்னு இந்த மாதிரிலாம் நம்ம அக்யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குற்ற உணர்வெல்லாம் இந்த காலத்தில் வருது இல்லை, கோபம் வருது. ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அவங்கெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, நீ வந்து அம்மா, நீ வந்து உன் ஃப்ரெண்ட்ஸோடு நீ பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு எல்லைகள் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான தலைமுறை இடைவெளி மாற்றங்கள் இதை பற்றியெல்லாம் நான் நிறைய பேசணும். ஏன்னா பெண்கள் வந்து நிறைய விஷயம் புரிஞ்சுக்கணும். சில சில விஷயம் புரிஞ்சுக்கிட்டு கூடுமான வரைக்கும் ஃபைன் டியூன் பண்ணிட்டாக்கா அந்த ரொம்ப எதிர்பார்ப்புகள் வச்சுருக்கிறவங்களோட மனசு வந்து எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ண முடியுமோ அது முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.